வணக்கம்.
வணக்கம்.
PM ஸ்ரீன்னு ஒரு திட்டம் வந்திருக்கு இல்லையா? மத்திய அரசு கூட வந்திருக்கு. இந்த திட்டத்துக்கான திட்டம்னா என்ன? அதுக்கான நிதி ஏன் நம்ம மத்திய அரசு கொடுக்காம இருக்கு?
அந்த PM SHRI திட்டம் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை கிடையாது, கருணாநிதி குடும்பத்தினுடைய உரிமை கிடையாது, அவன் அப்பா விட்டு துட்டு கிடையாது அது.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ கல்விங்கிறது வந்து மத்திய அரசு கொடுக்குற நிதியிலேயே நடக்கிறது, PM ஸ்ரீயில் தான் நடக்கு அப்படி கிடையாது. PM ஸ்ரீயே 2018 தான் வந்தது. அப்போ அதுக்கு முன்னாடி கல்வி எப்படி நடந்துச்சு?
ம்.
அதுக்கு முன்னாடியும் தமிழ்நாட்டில் நடக்கிற கல்விக்கு பல்வேறு தலைப்புகளில் மத்திய அரசு நிதி தருது.
சரி.
அந்த நிதியெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. அப்புறமா பள்ளியை இன்னும் மேம்படுத்தணும், படிப்பை மேம்படுத்தணுங்கிறதுக்காக புதிய திட்டங்களை பாரதிய ஜனதா கட்சி அரசு கொண்டு வந்து சமஸ்கிர சிக்ஷான்னு ஒரு திட்டம், சமஸ்கிர சிக்ஷாங்கிற திட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி அரசு கொண்டு வந்து 2018.
ம். சரி.
2018 கொண்டு வந்து சமஸ்கிர சிக்ஷா திட்டத்துக்கு கீழே என்னென்னா, இப்போது பள்ளிக்கூடம் இருக்குது மாநிலங்களில்.
ஆமாம்.
அப்போ மத்திய அரசு சொல்லுது, நாங்கள் எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் கம்ப்யூட்டர் வாங்கி தர்றோம், என்ன நீ அதில் எப்படி எஜுகேட் பண்ணணுங்கிறத சிடியும் வாங்கி தந்துடுறோம்.
ம். சரி.
அப்படின்னா உங்களுக்கு எத்தனை ஆயிரம் தேவைப்படுதுன்னு லிஸ்ட்டு கொடுங்க, நாங்கள் மத்திய அரசே அதுக்கு காசு போட்டு பண்ணிவிடுவோம், அது நீங்களே வாங்கிடுங்க, துட்டு தந்துடுறோம் அப்படின்னு மத்திய அரசு மாநிலங்களில் சொல்லுது.
ம். தரோம். சரி.
சரி ஐயா நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் அந்த சமஸ்கிருத சிக்ஷா பள்ளி திட்டம். அந்த அந்த திட்டத்தில் அப்படி ஒரு வருஷம் அப்படி பண்ணாங்க, எல்லாருக்கும் கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க காசை கொடுத்தாங்க, இவங்களே கம்ப்யூட்டர் வாங்கி செட் பண்ணிக்கிட்டாங்க. திமுக அதில் பாதியை பாக்கெட்டில் போட்டிருப்பான்னு வைங்களாம். அதுக்கு அடுத்த வருஷம் என்ன சொல்லிச்சு, அதே சமஸ்கிருத சிக்ஷா திட்டத்தில் மத்திய அரசு என்ன சொல்லிச்சுன்னா, இந்த வருஷம் நாங்கள் வந்து இந்த சயின்ஸு லேப்பு விஞ்ஞான கூடம் கட்டுறதுக்கு காசு தர்றோம், எல்லாம் பள்ளிக்கூடங்கள்லாம் நீங்கள் சயின்ஸு லேப்பு கட்டுங்க, கட்டி அதுக்கு எக்யூப்மெண்ட்டு வாங்குறதுக்கும் காசு தர்றோம், கொட்டேஷன் அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சொல்லி அதுக்கு ஒரு நிதியை ஒரு 2000 கோடியை தந்துடுறோம் அப்படின்னுட்டு எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்தாங்க.
பேச ஆரம்பிச்சு.
அப்பவும் திமுககாரன் சரி ஐயா அப்படின்னுட்டு 2000 கோடியை வாங்கியிருப்பான், 1000 கோடியை பாக்கெட்டில் போட்டிருப்பான், ஒரு 500 கோடி எல்லாம் பண்ணியிருப்பான், கணக்கு பில்லெல்லாம் வச்சு ஆடிட்டிங்கில் கொடுத்துருப்பான், ஏதோ ஒன்று பண்ணியிருப்பான்னு வைங்களேன்.
ஆமாம்.
அப்படி அது இது வந்து ஊக்கப்படுத்துகிற விஷயம். இதில் தான் பள்ளிக்கூடமே நடக்குது அப்படிங்கிறது கிடையாது. இது தமிழ்நாட்டினுடைய உரிமையும் கிடையாது. அப்படி நான் வந்து ஸ்பெஷலாக வந்து உங்களுக்கு தர்றேன், அப்போ இன்றைக்கி வந்து தர்றேன், வந்து ஒரு இது கொடுக்குறேன், ஒரு டீ வாங்கி கொடுக்குறேன், பிஸ்கட்டு எல்லாம் சாப்பிட்டு போகிறோம். அடுத்த நாளும் சாப்பிட்டு போகிறோம். மூணாம் நாள் வந்து என்னுடைய ரைட்டு நீ வாங்கி கொடுன்னு சொல்ல முடியுமா என்கிட்ட? நீங்கள் நம்ம வாங்கி கொடுத்தா நம்ம அன்புக்காண்டி சாப்பிட்றோம், ஏதோ இது பண்ணுறோம்.
ம்.
அப்போ என்னுடைய ரைட்டு நீங்கள் டீ வாங்கி கொடுக்கணும், ஏன் இன்றைக்கி வாங்கி கொடுக்கல, நேற்றைக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க முடியுமா?
ம்.
அப்படி வேணா கேட்டால் அவனுக்கு பைத்தியம்னே அர்த்தம்.
ம்.
அப்படி தானே அர்த்தம். அவன் நல்ல புத்தி இருக்கவன் அப்படி கேட்பானா?
சரி.
ஏதோ அவர் வந்தார் செய்கிறாரு அப்படி. அந்த மாதிரி மத்திய அரசு செய்கிறது தான் இது.
ம்.
இது வந்து மாநிலத்தினுடைய கல்வியே இந்த தொகையில் தான் போகுது அப்படின்னு கிடையாது. அப்போ முதல் வருஷத்தில் கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தாங்க. அந்த சமக்கிர சிஷ்யா திட்டத்துக்கு கீழே முதல்ல கம்ப்யூட்டர், ரெண்டாவது லேப்பு, மூணாவது வருஷம் என்ன பண்ணாங்க, இப்போ மீண்டும் கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்கணும். கம்ப்யூட்டர் தான் வாங்குறதுக்கு பணம் கொடுத்தாச்சுல்ல, கம்ப்யூட்டர் இருக்கும்ல, அது 10 வருஷம் இருக்கும்.
ஆமா. ம்.
அப்போ மீண்டும் மீண்டும் வருஷம் வருஷம் கம்ப்யூட்டரா? அப்போ லேப்பு தான் கட்டியாச்சுல்ல, அப்புறம் வருஷம் வருஷம் லேப்பா?
ம்.
அப்படி கிடையாதுல்ல. நான் ஒரு உதாரணமாக தான் சொல்கிறேன்.
ம்.
அப்படி அது தேவையில்லை. அதனால மூணாவது வருஷம் மத்திய அரசு என்ன நினைக்குது, PM SHRI பள்ளிகள்னுட்டு பள்ளிக்கூடங்களை புதுசாக கட்டணும், கட்டுமானம் புதுசாக கட்டுங்க, ஆசிரியர்களையும் போடுங்க, போட்டு நல்ல பள்ளிக்கூடங்களை நடத்துங்க அப்படின்னுக்கிட்டு மத்திய அரசு சொல்லி அதுக்கு தான் நிதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிச்சு.
ம். சரி. ம்.
சரி ஐயா நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு துட்டை வாங்கிக்கிட்டாங்க.
ம்.
2000 சில்லற கோடியை முதல் வருஷம் வாங்கிட்டாங்க.
சரி.
அவங்க பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கலை.
ம். ம்.
ரெண்டாவது வருஷம் வாங்கிக்கிட்டாங்க, பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கலை.
சரி.
மூணாவது வருஷம் மத்திய அரசு பார்க்குது, என்ன இது தமிழ்நாட்டில் மற்ற இடங்கள்லாம் ஆரம்பித்தாச்சு, தமிழ்நாட்டில் ஆரம்பிக்க மாட்டேங்கிறாங்க, அப்போ நம்ம ஏன் ரூபாயை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ரூபாயை கொடுக்க அவன் ஆஃபீஸர் பார்க்குறான், என்ன தமிழ்நாட்டிலேருந்து ஒன்றும் ஆரம்பிக்கலை, ரிப்போர்ட்டே வரல, என்ன சார்னு கேட்குறான், மேலே கேட்குறான்.
ம்.
அப்போ ரிப்போர்ட்டு வரலன்னா அப்போ நிதியை நிறுத்திடுங்க, அது பள்ளிக்கூடம் ஆரம்பித்தா தான் கொடுக்கணும், இது PM SHRI பள்ளிக்கூடத்துக்கு ஆனது அப்படின்னு சொல்கிறோம்.
ம். சரி.
அப்போது 2 வருஷம் கொடுத்த துட்டு என்னாச்சு? கையாடல் நடந்திருக்கு, கையாடல் நடந்திருக்கு, ஏதோ பண்ணியிருக்காங்க.
நம்ம கணக்கு வரலாம் கையாளுதான்.
2 வருஷம் PM ஸ்ரீக்கு கொடுத்தது தான் காசு கொடுத்துருக்காங்க.
சரி.
ஏறத்தாழ ஒரு 4000 கோடிக்கு மேலே கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த பணம் என்னாச்சு? அந்த பணத்துக்கு PM SHRI பள்ளிக்கூடம் இங்கே ஆரம்பிக்கவே இல்லை இது வரைக்கும்.
ம். ம்.
2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு.
சரி.
இப்போ மத்திய அரசில் அதிகாரி இங்கே பார்க்குறாங்க, இங்கே ஆரம்பிக்கலை. ஆரம்பிக்கலைன்னா அங்கே கொடுக்கக்கூடாது. அப்போ அமைச்சரை கேட்குறாங்க.
ஆமா.
அப்போ அமைச்சர் என்ன சொல்கிறார், நீங்கள் தான் PM SHRI ஆரம்பிக்கிறேன்னு தானே காசு வாங்கினீங்க, PM ஸ்ரீயை இன்னும் ஆரம்பிக்கலையே, அப்புறம் எதுக்கு காசு காசுங்கிறீங்க?
ம். எங்கன்னு கேட்குறாங்க. ம். ம்.
PM SHRI ஆரம்பித்தா தான் காசு கொடுப்போம். இது இப்போ கம்ப்யூட்டர் வாங்குறதுக்குன்னு காசு கொடுக்குறோம், கம்ப்யூட்டர் வாங்கினா தானே, கம்ப்யூட்டர் வாங்கியிருக்கேன் காசு கொடுத்துட்டோம், முடிஞ்சு போச்சு.
ஆமா.
அப்புறமா லேப்பு ரெடி பண்ணுறதுக்குன்னு காசு கொடுக்குறோம், லேப் ரெடி பண்ணியிருக்கேன் காசு கொடுத்துட்டோம், முடிஞ்சு போச்சு. PM SHRI ஆரம்பிக்கலையே, ஆரம்பிக்க முன்ன ஒரு வருஷம் கொடுத்தாச்சு, ஆரம்பிச்சிருக்கணும்ல.
ம்.
2 வருஷம் கொடுத்தாச்சு, ஆரம்பிச்சிருக்கணும்ல, இன்னும் ஆரம்பிக்கலை.
ம்.
PM ஸ்ரீயே ஆரம்பிக்கலை நீ அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
சரி. ம்.
ஏன்னா அந்த பணம் திருடப்பட்டிருக்கு, கையாடல் செய்யப்பட்டிருக்கு, தவறான வழியில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிச்சு மத்திய அரசு. உடனே திருட மாட்டிக்கிட்டோம்ல, அதனால வேற எதையாவது சொல்லி தப்பிக்கலாங்கிறதுக்காக வந்து இந்தியை கொண்டு வராங்க.
ம்.
இந்திங்கிற பேச்சே கிடையாது.
ம்.
PM SHRI பள்ளியில் மும்மொழி கொள்கை என்னென்னா தாய்மொழி ஒன்று, ஆங்கிலம் ஒன்று, இன்னும் ஒரு இந்திய மொழி. அது மலையாளமாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம்.
ம். சரி.
தெலுங்கு குடும்பம்லாம் இங்கே நிறைய இருக்குல்ல, அவங்க தெலுங்கு படிச்சுக்குவாங்க, கன்னட குடும்பம் இருக்குது, கன்னடம் படிச்சுக்குவாங்க, மலையாள குடும்பம் இருக்குது, மலையாளம் என்ன வேணாலும் படிச்சுக்க, இந்திய மொழியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ம்.
இந்திங்கிறது அதில் இல்லவே இல்லை. PM SHRI பள்ளியில் அப்படி ஒரு விதி.
ஹிந்தி கட்டாயம் கிடையாது.
அதே PM SHRI பள்ளியை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி தான் நீ வந்து கையெழுத்து போட்ட, கையெழுத்து போட்டு தான் பணம் வாங்கினேன்.
ம்.
2வது வருஷம் பணம் வாங்கினேன், 3 வருஷம் வரைக்கும் நீ ஆரம்பிக்கலை.
சரி. ம். ம்.
அப்போ எப்படி அவன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு அவன் என்ன கேணையனா?
சரி.
அவன் ஆஃபீஸருக்கு அறிவில்லை, அவன் நிறுத்திட்டான்.
ம்.
அமைச்சர் என்ன சொல்ல, ஐயா PM SHRI பள்ளி தானே ஆரம்பிக்கிறீங்க, 2 வருஷம் இன்னும் ஆரம்பிக்கலை, அவன் எப்படி பணம் கேட்குறீங்க, நீங்கள் ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்ட்டு மத்திய அரசில் சொல்லியிருக்கு.
ம். சொல்கிறாங்க.
இவங்க எப்படி திருப்பி சொல்கிறாங்கன்னா, இவங்க பணத்தை கையாடல் பண்ணிக்கிட்டு, ஏன்னா 2000 கோடி இருக்கும் ஒரு வருஷத்துக்கு, தெளிவாக சரியாக தெரியல, 2 வருஷம்னா ஒரு 4000 கோடிக்கு மேலே இருக்கும்.
ம். ம்.
அந்த பணத்தை கையாடல் பண்ணிக்கிட்டு வேற எப்படியோ செல் பண்ணிக்கிட்டு ஏதோ செஞ்சுக்கிட்டு அதில் கமிஷன்லாம் சம்பாதிச்சுக்கிட்டு அதை வேப்பம் விட்டுக்கிட்டு இப்போ இதை கேட்குறாங்களே அப்படின்னுக்கிட்டு பதறி போய் என்ன சொல்கிறாங்க, இந்தியை கொண்டு வராங்க.
ம். ம்.
இது இந்தியா யார் கொண்டு வரா?
ம்.
இந்திய காங்கிரஸ்காரன் தான் கொண்டு வந்தான். பிஜேபி எங்கே கொண்டு வந்துச்சு? இந்திங்கிற பேச்சே கிடையாது. அப்போ மக்களை திசை திருப்புறதுக்கு ஏமாற்றுறதுக்கு திமுக முயற்சி பண்ணுது. PM SHRI பள்ளியை துவங்குறேன்னு சொல்லி பணத்தை வாங்கிக்கிட்டு பணத்தை வேற ஏதோ பண்ணிக்கிட்டு தப்பு பண்ணியிருக்கு திமுக. திமுக தப்பு பண்ணதுக்கு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். PM ஸ்ரீக்கு வாங்கின பணம் என்னாச்சு, அதை மத்திய அரசுக்கு திருப்பி தரணும் திமுக.
ம். சரி.
இதான்.
நன்றிங்க.